டெல்லியில் நடந்த கார் வெடிப்பு சம்பவத்தால் வாகனங்கள் சிதறின. சாலை முழுவதும் வாகனங்களின் பாகங்கள் சிதறி கிடந்த அதிர்ச்சி காட்சிகள் வெளியாகியுள்ளன.
ग्राउंड जीरो है जहां पर ये धमाका हुआ है, उसकी तस्वीरें, वहां से सबूत जो है उसको इकट्ठा किया जाए, उसकी कोशिश की जा रही है। तमाम क्राइम ब्रांच के आला अधिकारी जो है वो यहाँ पर पहुंचे हैं। अभी स्पेशल सेल की टीम मौजूद है, दिल्ली पुलिस की टीम यहाँ मौजूद है, फॉरेंसिक की टीम यहाँ।
டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்தில் பார்க்கிங் பகுதியின் சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். 100க்கும் மேற்பட்ட சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. செங்கோட்டையில் வெடித்தது ஹுண்டாய் i20 car எனவும் ஹரியானா பதிவெண் கொண்டது என்றும் டெல்லி காவல்துறை தெரிவித்துள்ளது. கார் பலரிடம் கைமாறி உள்ள நிலையில் காரின் முதல் உரிமையாளரான சல்மான் கைது செய்யப்பட்டுள்ளார். டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து பஹர்கஞ்ச், தரியாகஞ்ச் சுற்றியுள்ள தங்கும் விடுதிகளில் இரவு முழுவதும் தீவிர சோதனை நடைபெற்றது. சந்தேகத்தின் பேரில் 4 பேரிடம் விசாரணை நடத்தப்படுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. கார் வெடிப்பு சம்பவம் தொடர்பாக விசாரணை நடந்து வருவதாக டெல்லி போலீசார் தெரிவித்துள்ளனர். தீவிரவாத தாக்குதலா என செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு இவ்வாறு தெரிவித்தனர். கார் வெடித்துச் சிதறிய பின் பல உடல் பாகங்கள் சாலையில் சிதறி கிடந்ததாக சம்பவத்தை நேரில் பார்த்த ஒருவர் கூறியுள்ளார். தன் வாழ்நாளில் இவ்வளவு பெரிய வெடி சத்தத்தை கேட்டதில்லை, நாங்கள் அனைவரும் இறக்கப் போகிறோம் என்று நினைத்ததாகவும் உள்ளூர் கடைக்காரர் ஒருவர் தெரிவித்தார். டெல்லியில் கார் வெடித்த இடத்தில் மத்திய அமைச்சர் அமித்ஷா நேரில் ஆய்வு செய்தார். காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டவர்களையும் சந்தித்து ஆறுதல் தெரிவித்தார். அனைத்து கோணங்களிலும் விசாரணை நடந்து வருவதாக மத்திய அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். டெல்லியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் சம்பவம் நடந்த இடத்தை சுற்றியுள்ள அனைத்து பகுதிகளிலும் சிசிடிவி காட்சிகள் ஆய்வு செய்யப்படுவதாகவும் கூறினார். டெல்லி செங்கோட்டை அருகே கார் வெடித்த சம்பவம், பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் மீட்பு பணிகள் குறித்து உள்துறை அமைச்சர் அமித்ஷாவிடம் பிரதமர் மோடி கேட்டறிந்தார்.
கார் வெடிப்பு சம்பவம் தொடர்பாக தேசிய புலனாய்வு முகமை மற்றும் தேசிய பாதுகாப்பு படை விசாரணையை தொடங்கியது. சம்பவ இடத்தில் மோப்ப நாய்கள் உதவியுடன் ஆய்வு செய்தனர். டெல்லி கார் வெடிப்பு சம்பவம் தொடர்பாக சட்டவிரோத நடவடிக்கைகள் தடுப்பு சட்டத்தின் கீழ் கோட்வாலி காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதேபோல் வெடிபொருள் தடுப்பு சட்டம் மற்றும் BNSன் பல்வேறு பிரிவுகளின் கீழும் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. டெல்லியில் கார் வெடித்ததில் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து டெல்லி முதல்வர் ரேகா குப்தா ஆறுதல் தெரிவித்தார். தேவையற்ற வதந்திகளை பரப்ப வேண்டாம் என்றும் பொதுமக்களுக்கு அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கார் வெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து டெல்லி முழுவதும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. தலைநகர் முழுவதும் போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். டெல்லியில் கார் வெடித்ததை தொடர்ந்து மும்பை, உத்தரப்பிரதேசத்தில் பாதுகாப்பு அதிகரிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் முக்கிய இடங்களில் கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. டெல்லியில் கார் வெடித்ததை தொடர்ந்து தமிழகம் முழுவதும் உஷார் நிலை. தமிழகம் முழுவதும் முக்கிய ரயில் நிலையங்கள் மற்றும் பேருந்து நிலையங்களில் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். டெல்லி செங்கோட்டையில் மெட்ரோ ரயில் நிலையம் அருகே கார் வெடித்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கார் வெடிப்பு சம்பவத்தில் 8 பேர் பலியான நிலையில் 20க்கும் மேற்பட்டோர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்தில் சிக்கியவர்களில் 8 பேர் சடலமாகவே கொண்டு வரப்பட்டதாக LNJP மருத்துவமனை நிர்வாகம் கூறியுள்ளது. காயமடைந்தவர்களுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. செங்கோட்டை அருகே மாலை 6:52 மணியளவில் மெதுவாக சென்ற வாகனம் சிக்னலில் நின்றபோது வெடித்ததாக டெல்லி காவல் ஆணையர் சதீஷ் கோல்சா விளக்கமளித்துள்ளார். கார் வெடித்தபோது அருகிலிருந்த வாகனங்களும் சேதம் அடைந்ததாக அவர் கூறியுள்ளார். டெல்லியில் நடந்த கார் வெடிப்பு சம்பவத்தால் வாகனங்கள் சிதறின. சாலை முழுவதும் வாகனங்களின் பாகங்கள் சிதறி கிடந்த அதிர்ச்சி காட்சிகள் வெளியாகியுள்ளன.
मर गए हैं।
ग्राउंड जीरो है जहां पर ये धमाका हुआ है, उसकी तस्वीरें, वहां के सबूत जो है उसको इकट्ठा किया जाए, उसकी कोशिश की जा रही है। तमाम क्राइम ब्रांच के आला अधिकारी जो है वो यहाँ पर पहुंचे हैं। अभी स्पेशल सेल की टीम मौजूद है, दिल्ली पुलिस की टीम यहाँ मौजूद है, फॉरेंसिक की टीम यहाँ पर।
டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து சென்னை விமான நிலையத்தில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. விமான நிலையத்திற்குள் வரும் அனைத்து வாகனங்களும் தீவிர சோதனைக்கு பிறகே அனுமதிக்கப்படுகிறது.
கூட என்ன ஆகுற எப்படி போன் பேசிட்டு வரான்? இங்க வருது பீஸு.
அரியலூர் மாவட்டம் வாரணவாசி பகுதியில் சிலிண்டர் லாரி வெடித்துச் சிதறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. அரியலூரில் இருந்து திருச்சி செல்லும் சாலையில் லாரி பற்றி எரிந்ததால் பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்தனர். லாரி ஓட்டுநர் தப்பி ஓடி உயிர் தப்பியதாக தகவல் வெளியாகி உள்ளது. டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து திருப்பதி திருமலையின் தேவஸ்தான விஜிலன்ஸ் மற்றும் போலீசார் தீவிர சோதனை நடத்தினர். முழு சோதனைக்கு பிறகே வாகனங்கள் அனுமதிக்கப்படுகின்றன. டெல்லி கார் வெடிப்பு சம்பவம் மிகுந்த வேதனையை அளிப்பதாக ராகுல் காந்தி பதிவிட்டுள்ளார். மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜியும் உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு இரங்கல் தெரிவித்துள்ளார். டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்தில் முதல்வர் ஸ்டாலின் மற்றும் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இரங்கல் தெரிவித்துள்ளனர். தவெக தலைவர் Vijay யும் உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு இரங்கல் கோரியுள்ளார். டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்திற்கு பல்வேறு உலக நாடுகளும் இரங்கல் தெரிவித்துள்ளன. America, Japan, British, Argentina, Australia, Egypt உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் இரங்கல் கூறியுள்ளன. டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்தை அடுத்து இந்தியாவில் பயணம் செய்வோருக்கு அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்து அரசுகள் பயண எச்சரிக்கை விடுத்துள்ளன. செங்கோட்டையை சுற்றியுள்ள பகுதிக்கு செல்வதை தவிர்க்குமாறும் ஜம்மு காஷ்மீரின் பெரும்பாலான இடங்களுக்கு செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து சென்னை பெருநகர காவல் நிலைய எல்லைகளில் ரோந்து மற்றும் வாகன தணிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. சென்னை மெட்ரோ ரயில் அலுவலகம், ரயில் நிலையங்கள், மால்கள் உள்ளிட்ட அனைத்து முக்கிய இடங்களிலும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டு முழு கண்காணிப்பில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ள டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்தை அடுத்து சென்னையில் உள்ள சென்ட்ரல் எழும்பூர் ரயில் நிலையத்தில் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். டெல்லியில் உள்ள செங்கோட்டையில் நிகழ்ந்த கார் வெடிப்பு சம்பவத்தை அடுத்து நாடு முழுவதும் உள்ள ரயில் நிலையங்கள் ரயில்வே போலீசாரின் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. இந்நிலையில் சென்ட்ரல் எழும்பூர் ரயில் நிலையம் மற்றும் ரயில் பெட்டிகள் உட்பட அனைத்தையும் போலீசார் தீவிரமாக சோதனை செய்தனர். டெல்லியில் நிகழ்ந்த கார் வெடிப்பு சம்பவத்தின் எதிரொலியால் சென்னையில் உள்ள கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். செங்கோட்டையில் நடந்த கார் வெடிப்பு சம்பவம் நாடு முழுவதும் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியது. இந்நிலையில் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பயணிகளின் உடைமைகளை போலீசார் சோதனை செய்தனர். டெல்லியில் நிகழ்ந்த கார் வெடிப்பு சம்பவத்தின் எதிரொலியால் ராமேஸ்வரம் ரயில் நிலையத்தில் போலீசார் தீவிர சோதனையில் ஈடுபட்டனர். ராமேஸ்வரம் ரயில் நிலையத்திற்கு வரும் பயணிகள் மற்றும் அவர்களது உடைமைகள் முழுவதும் போலீசார் சோதனை செய்தனர். டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் தெரிவிப்பதாக ஆஸ்திரேலிய தூதர் பிலிப் கிரீன் கூறியுள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள பதிவில், அன்புக்குரியவர்களை இழந்து தவிக்கும் குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவிப்பதாகவும் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய வாழ்த்து தெரிவிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
டெல்லி கார் வெடிப்பில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இந்தியாவில் உள்ள எகிப்து தூதரகம் ஆறுதல் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து தூதரகம் வெளியிட்டுள்ள பதிவில், கார் வெடிப்பில் உறவுகளை இழந்து தவிக்கும் குடும்பத்தினருக்கு எகிப்து அரசு சார்பிலும் எகிப்து மக்கள் சார்பிலும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்தவர்கள் விரைவில் முழுமையாக நலம் பெற வேண்டுகிறோம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி கார் வெடிப்பு சம்பவத்தில் பலர் உயிரிழந்த சம்பவத்திற்கு பல்வேறு நாடுகளின் தூதர்கள் இரங்கல் தெரிவித்துள்ளனர். ஜப்பான் தூதர் ஓனோ கெய்ச்சி, அர்ஜென்டினா தூதர் மேரியானோ கவுசினோ, இங்கிலாந்து தூதர் லிண்டி கேமரூன் உள்ளிட்டோர் இறந்தவர்களின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவித்துள்ளனர். மேலும் காயமடைந்து சிகிச்சை பெறுபவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளனர்.